இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆனி அஞ்சு ஜூன் வியாழக்கிழமை. இன்று அஷ்டமி, உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் செலவு, ரிஷபம் நற்செயல், மிதுனம் அமைதி, கடகம் ஆக்கம், சிம்மம் ஆதரவு, கன்னி போட்டி, துலாம் வெற்றி, விருச்சிகம் பீடை, தனுசு நட்பு, மகரம் தனம், கும்பம் வாழ்வு, கன்னி சந்தோஷம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.